வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்நாடகாவில் அதிர்ச்சி அப்படிங்கிறது முதல் டாபிக். கர்நாடகாவில் ஹம்பி அப்படிங்கிற பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் இஸ்ரேல் நாட்டு பெண்ணும் அவருடைய பணி பெண்ணும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைச்சிருக்கு. தன்னுடைய 3 ஆண் நண்பர்களுடன் துங்கபத்திரா அணைக்கட்டுக்கு சென்றிருந்த போது இந்த அதிர்ச்சியான கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த 3 ஆண் நண்பர்களை ஒரு மர்ம கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வாய்க்காலில் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அந்த 2 பெண்களையும் வன்கொடுமை செய்துள்ளனர் அப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இப்ப குற்றவாளிகளை கைது செய்ய 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 3 குற்றவாளிகளா, 2 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தன் தலைமறைவா இருக்கான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்ப இது கர்நாடக அரசியல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக என்ன கேட்கறாங்க அப்படின்னா, தமிழகத்துல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருச்சு. கர்நாடகாவில் இப்ப காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடக்குது, அங்கேயும் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. ஆனால் மீடியா பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா மட்டும்தான் எடுத்து பேசுவாங்க, டிபேட் நடத்துவாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இது மாதிரி குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க அப்படின்னு பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரா? இஸ்லாமியர் மாதிரியே குள்ளெல்லாம் போட்டு கலந்துட்டாரு. அது கூட ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. பாஜகவினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாமே ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காக அவங்க இது மாதிரி பண்ணிக்க இருக்காங்க. அண்ணாமலை மட்டும்தான் இயல்பாக இருக்காரு. அவருடைய அடையாளத்தை அவர் எப்போதுமே நீக்கினதில்லை. அதுக்குன்னு மற்ற மத நிகழ்ச்சியிலையும் அவர் வந்து கலந்து கொள்ளாமல் இருந்ததில்லை. அவரும் இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. ஹிந்து மத அடையாளத்தோட கலந்துட்டாரு. இஸ்லாமியர்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு, கிறிஸ்தவத்துக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு, ஹிந்து மதத்தையும் விட்டு கொடுக்கறது இல்லை. இதுதான் இயல்பா இருக்கிறது. ஆனா மற்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வேஷம் போடுறாங்க அப்படின்னு பாஜக நேற்று கவுண்டர் கொடுத்தாங்க. இப்ப இன்னொரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது, அவர் எஸ்பி டிசிபியாலாம் இருந்தபோது அந்த பகுதிகளில் கர்நாடகாவில் நிறைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கம்யூனல் ரைட் மாதிரி இந்துக்கள் இஸ்லாமியர்களிடையே ஒரு மத பிரச்சனை மாதிரி அடிக்கடி வருமா. அண்ணாமலை களமிறங்கி பேச்சுவார்த்தை நடத்தி 2 பேரையும், 2 ரிலீஜியன் மக்களையும் ஒன்றுபடுத்துறதுக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்குறதுக்கு நிறைய பொதுக்கூட்டங்கள்லாம் அண்ணாமலை ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு. அண்ணாமலையே தனியாக போய் பர்சனலாக போய் பேசியிருக்காராம். அந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாம் பேசியிருக்காரு. அதன் பிறகு அந்த பிரச்சனை இருந்த பகுதிகள் எல்லாமே ஒற்றுமையாகி ஒரு முறை இஸ்லாமியர்களுடைய தொழுகை நடக்கும்போது காவல்துறை அதிகாரியாக அண்ணாமலை வந்து அவர் பக்கத்திலே உட்கார்ந்திருந்த ஒரு புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக அண்ணாமலை எந்த ஒரு வேஷமும் போட மாட்டாரு, இயல்பா இருப்பாரு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது அப்படின்னு பாஜக கருத்தை தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வட இந்தியாவில் தமிழ் பிரச்சார சபா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? தென்னிந்தியாவில் ஹிந்தியை பரப்புவதற்கு ஹிந்தி பிரச்சார சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, ஏன் வட இந்தியாவில் தமிழ் பிரச்சார சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, இந்த ஹிந்தி பிரச்சார சபா அப்படிங்கிறத பாஜக தொடங்கல, மகாத்மா காந்தியடிகள் தொடங்கினாரு ஹிந்தி பிரச்சார சபாவை. தமிழகத்தில் 1918 சென்னையில் பார்த்தீங்கன்னா அதை திறந்து வைத்தவர் யார் தெரியுமா? ஹிந்தி பிரச்சார சபாவை அன்னி பெசன்ட் வந்து திறந்து வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய முதல் ஹிந்தி வாத்தியார் யாரு அப்படின்னா தேவதாஸ் காந்தி தான் ஹிந்தி வாத்தியார். 1964 ஹிந்தி பிரச்சார சபாவை நாட்டுடைமையாக்கியது யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சி. அப்போ உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தான் ஹிந்தி பிரச்சார சபாவையே நாட்டுடைமையாக்குனுச்சு. ஏன் நீங்க திமுக காங்கிரஸ் எல்லாம் இத்தனை வருடங்கள் ஆட்சியில் இருந்தீங்களே, ஏன் நார்த்தில் தமிழ் பிரச்சார சபா அப்படின்னு சொல்லிட்டு எதையும் தொடங்கல? ஏன் உங்களுக்கு வாய்ப்பு இருந்த போது ஏன் அதை வந்து லான்ச் பண்ணல அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தேமுதிக பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு நேற்று ஆதரவு தெரிவிச்சாங்களே, இப்ப தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திலையும் பாஜகவுடைய நிலைப்பாடுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து எதையும் இப்ப வரைக்கும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது அதை பத்தி பேசி ஒரு டிபேட்டா உருவாக்குறது அரசியலை குறிக்குது, பாலிடிக்ஸ்க்காக பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு தேமுதிக கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது நாலாவது டாபிக். அஞ்சாவது டாபிக், ராஜேந்திர பாலாஜி மாஃபாய் பாண்டியராஜனை வந்து மிரட்டும் துணியில வந்து பேசினார் பார்த்தீங்களா, தொலைச்சி போடுவேன் அப்படின்லாம் பேசினார்ல. மாஃபாய் பாண்டியராஜன் என்ன பண்ணாருன்னா, நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேற்று நேரடியாக சந்தித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில ஒரு மிக முக்கியமான மீட்டிங் வந்து நடந்துருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இது ஐந்தாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.